முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு புரட்டாசி சனிக்கிழமை விரத முறையும் பலனும். கன்யா மாதம் என்று சொல்லப்படும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்து பெருமாளை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். கன்யா புரட்டாசி மாதத்தில் தான் சனி பகவான் பிறந்தார். எனவே புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பது பெருமாளுக்கு மகிழ்ச்சியை தரும். சனியின் பார்வையும் பலவீனமடையும். அன்று முழுவதும் உபவாசம் இருப்பது சிறப்பாக பேசப்படுகிறது. கிரக தோஷம் உள்ளவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கருணை மிகுந்த ஆஞ்சநேய சுவாமி சனியின் பிடியிலிருந்து காப்பாற்றுவார். இதற்கு புராணத்தில் ஒரு கதை உண்டு. ஒரு சமயம் சனி பகவான் ஆஞ்சநேயரை பிடிக்க அவரிடம் அனுமதி கேட்டார். சனியின் ச நச்சரிப்பு தாங்காமல் ஆஞ்சநேயர், என் தலைமீது அமர்ந்து கொள் என்று சொன்னதும் ஆஞ்சநேயர் தலையில் சனி அமர்ந்தார். இதுதான் சமயம் என்று அங்கிருந்த பெரிய பாறாங்கல்லை தன் வாலில் எடுத்து தன் தலைமீது அமர்ந்திருக்கும் சனியின் தலைமீது வைத்தார். பாறாங்கல்லின் பாரம் தாங்காமல் மூச்சு வாங்கிய சனி தன்னை விடுவிக்கும்படி ஆஞ்சநேயரிடம் மன்றாடவே, என்னையும் என்னை வணங்கும் பக்தர்களுக்கும் இனி தொந்தரவு கொடுக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடு என்று சொல்லவே ஆஞ்சநேயரின் கட்டளைக்கு அடிபணிந்தார் சனி பகவான். அன்றிலிருந்து ஆஞ்சநேயரை வணங்கும் பக்தர்களை சனி பகவான் தொந்தரவு செய்வது இல்லை. புரட்டாசி சனிக்கிழமையில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமையன்று சிவ ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். தேஷ்டா விரதம், மகாலட்சுமி விரதம், தச அவதார விரதம், கதலி கௌரி விரதம், அந்தத விரதம், பிரதமை நவராத்திரி, பிரதமை சஷ்டி, லலிதா விரதம் போன்றவை விசேஷமானவை. விரத முறை விரதம் இருப்பவர்கள் சனிக்கிழமை காலை பெருமாள் படத்தின் முன் விளக்கு ஏற்றி துளசி இலை சேர்த்த தீர்த்தத்தை ஒரு செம்பில் ஊற்றி படம் முன் வைத்து வணங்க வேண்டும். அதை சிறிதளவு அருந்தி விரதம் துவங்க வேண்டும். விஷ்ணு புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், வெங்கடேச ஸ்தோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்டவற்றை படிக்க வேண்டும். மதியம் எளிய உணவு சாப்பிடலாம். மாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் அல்லது நல்ல எண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். வசதி உள்ளவர்கள் புரட்டாசி கடைசி சனியன்று பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், புளியோதரை படைத்து வழிபட்டு தானம் செய்யலாம். இந்த ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் சனிக்கிழமை ஆரம்பிக்க துவங்குகிறது. இந்த விரதம் இருந்தால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும், திருமணத்தடை விலகும், கிரக தோஷம் அகலும், சனி தோஷத்தால் பாதிப்பு இருக்காது. இதுதான் சனிக்கிழமை புரட்டாசியில் நாம் வழிபட்டால் இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.